இந்த power and fuel purchase cost அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணவில்லை.
கண்டிப்பா.
நிறைய மின்சார கட்டணம் டியூ, அது வந்து மெயினாக கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய வேரியஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து இவங்க வாங்கவில்லை.
ஆமா.
பொதுவாகவே இபில என்னன்னா, சார் நீங்க முதல்ல பில்லை கட்டுங்க சார், அப்புறம் பார்க்கலாம்.
ம்.
எங்கேருந்து போய் கட்டுவேன்? நான் ஒரு ஆர்டினரி லேபர், ஒரு விவசாயி, எங்க போய் பணத்தை கட்டுவேன்?
கண்டிப்பா.
இதுக்கு நான் போய் வட்டிக்கு வாங்குவேனா? முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்து நான் மின்சாரத்தை வாங்க போறேன், ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் தினம் வாங்க போறேன், இது வந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்படிங்கிறீங்க. இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட், ஏன்னா முன்னாடியே சொன்னேன், ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் பதினாறாயிரம் மெகாவாட் வேணும். சுப்ரீம் கோர்ட் என்ன கேள்வி கேட்டான்னு தெரியுமா? நீங்க பார்லிமெண்ட்ல இந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணணும். ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஆக்குபை பண்ணாங்களே, உண்மையா பொய்யா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் ரவிசங்கர் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
முப்பத்தி ரெண்டு கோடியில அஞ்சு வருஷத்துக்கு மின்சாரம் வாங்குவதாக மின்சார வாரியம் வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க. இந்த டெண்டர் அறிவிச்சதுல தமிழக அரசுக்கு லாபம் ஏதாவது கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்களா சார்?
கிடைக்காதுங்க இதுல வந்து. ஏன்னா ஏற்கனவே நீங்க பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு அந்த பவர் ஜெனரேஷன் டேங்கர் கோ அப்படிம்பாங்க, அது வந்து லாஸ் லாஸ் லாஸில் போயிட்டுருக்கு. ஏற்கனவே அப்படி ஒரு லாஸில் போயிட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்ச இவங்க மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் இது தினம், அதாவது தமிழ்நாட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பதினாறாயிரம் மெகாவாட் வேண்டியிருக்கு. பதினாறு ஆயிரம் மெகாவாட். ஒரு மெகாவாட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுங்க, நேயர்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா ஆயிரம் யூனிட்.
ம்.
ஒரு மெகாவாட்டுங்கிறது ஆயிரம் யூனிட். பதினாறாயிரம் மெகாவாட் வேண்டியிருக்கு. ஸோ அத்தனை இதுவும் இங்க தமிழ்நாட்டில் உற்பத்தி ஆகலை, உற்பத்தி பண்ண முடியாது, எல்லாருக்குமே ஷார்ட்டேஜ் இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறச்ச இங்கேயும் ஷார்ட்டேஜ் இருக்குது. இந்த ஷார்ட்டேஜை பூர்த்தி செய்ய இவங்க என்ன பண்ணிருக்காங்க, ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட், that means ஒரு மெகாவாட் ஆயிரம் யூனிட்னு ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட்னா பதினஞ்சு லட்சம் யூனிட், பதினஞ்சு லட்சம் யூனிட் ஒரு நாளைக்கு வேணும். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு நாள்னா இருபத்தி நாலு மணி நேரமும் சப்ளை வாங்கிட்டே இருக்கும். இது தொடர்ந்து அஞ்சு வருஷத்துக்கு வாங்க போகிறாங்க. தோராயமாக ஒரு யூனிட் அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறாங்க வெளியிலேருந்து அப்படின்னா, அப்போ இதனுடைய காஸ்ட்டு முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ஆகும் இந்த அஞ்சு வருஷத்தில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு என்ன சொல்கிற சொல்லணும் அப்படின்னு பார்த்தால், ஆல்ரெடி இந்த தமிழ்நாடு இந்த TANGEDCO power generation corporation, Tamil Nadu power generation corporation, அதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஏற்கனவே ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் கோடி கடன் இருக்கு ஆமாம், ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் கோடி கடன் இருக்கு.
மின்சார வாரியத்துல மட்டும். ம். முப்பத்தி ஆறு கோடி.
இதில் வந்து இதில் இந்தியா பூரா இருக்கிற பப்ளிக் செக்டர் கம்பெனிக்கு இந்த மாதிரி பவர் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி தமிழ்நாடுல டாங்கெட்கோ, கர்நாடகா, அசாம், ஒரிசா, வெஸ்ட் பெங்கால் எல்லாத்துலேயும் power distribution company, generation distribution, அது எல்லாத்தையும் சேர்த்து இந்தியாவில் பூரா எல்லாத்தையும் சேர்த்தா ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் இருக்கு. ஆனால் தமிழ்நாடு மட்டும் ஒரு லட்சத்து முப்பத்தஞ்சாயிரம் கோடி.
ம்.
மீதி எல்லா ஸ்டேட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க நாற்பத்தி நாலாயிரம் கோடி தான். தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவ்வளோ கோடி. இதில் வந்து தமிழ்நாடு அந்த இது டிஸ்ட்ரிபியூஷன் லாஸ் ஆல்ரெடி அவங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஃபைனான்சியல் இயரில் டாங்கெட்கோ பத்தாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி மூணு கோடி ஓகே எக்ஸ்பெண்டிச்சர் ஆகிருக்கு. இதில் வந்து ஃபைனான்சியல் லாஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்க ஏற்கனவே இதில் பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி லாஸ் இருக்குது. இந்த மாதிரி எவ்ரி இயர் நஷ்டம் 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 தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறச்சு இவ்வளோ நஷ்டமும் இருக்கிறச்ச மறுபடியும் முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்த அந்த செலவில் இவ்வளோ யூனிட் அஞ்சு வருஷத்து அஞ்சு வருஷத்துக்கு ஏன் வாங்கணும் அப்படிங்கிற கொஸ்டின்.
கண்டிப்பா.
அதனால தமிழ்நாட்டுக்கு இன்னும் அந்த டேங்கர் கோக்கு அதிகபட்சம் தான் நஷ்டம் வரும்.
இப்ப தமிழகத்துல முப்பத்தி ரெண்டாயிரம் கோடியில மின்சாரம் வாங்குற அளவுக்கு வந்து நிதி இருக்கா முதல்ல?
இல்லை, ஆல்ரெடி நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்க தமிழ்நாட்டில் இப்போ இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுக்கு ஃபைனான்சியல் இதில் ஒரு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் கோடி கடன் வாங்க போறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா.
ஸோ மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியும் பொழுது தமிழ்நாட்டுடைய கடன் ஒம்பது லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஆகும்.
ம்.
ஆறு லட்சத்தே பத்து லட்சம் கோடி ஆகும். மாறி மாறி கடன் வாங்கிட்டு இருக்காங்க. அதனால தமிழ்நாட்டுக்கு பணம் இல்லை, கடன் தான். ஸோ நம்ம இப்போ தமிழ்நாடுன்னு பார்க்கறதுக்கு இதை பார்க்கணும். டாங்கெட்கோ தமிழ்நாடுடைய பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங்.
இப்போ இதை சரி செய்யணும் அப்படின்னா மின்சார வாரியத்துல இருக்கக்கூடிய கடனையும் ஆஹ் மக்களுக்கு ஆஹ் தேவையான வந்து மின்சார உற்பத்தியையும் வந்து அதிகப்படுத்தணும்னா என்ன செய்யலாம்?
ஆ அதுதான் சில எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்லிருக்காங்க. முதல்ல இது இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சார் மாற்றி மாற்றி லாஸ் வருது, ஏன் லாஸ் வருது?
இது மக்கள் தலையில தானே விடியுது.
கண்டிப்பா இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபைனான்சியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் மூணு தடவை இபி டேரிஃப் ஏற்றியாச்சு.
ம்.
எலக்ட்ரிசிட்டி இதனுடைய டேரிஃப் அந்த பணம் பணம் க கட்டுறோம் இல்லையா, அதை மூணு தடவை ஏற்றிட்டாங்க. இந்த மாதிரி லாஸ் இருக்குது லாஸ் இருக்குன்ட்டு. நீங்கள் லாஸ் இருக்குது லாஸ் இருக்குன்னு ஏற்றிட்டே இருந்தால் மக்கள் ஒரு நாளைக்கு ஒரு யூனிட்டுக்கு பார்த்தேன்னு வச்சுங்க, இன்னிலேருந்து பத்து வருஷம் கழிச்சுன்னா இருபத்தஞ்சு ரூபாய் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் எதனால லாஸ் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னால், இது அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த லாஸுக்கு காரணம். ஸோ மொத்தமாகவே அக்குமுலேட்டட் லாஸ், இது வரைக்கும் எவ்வளோ லாஸ் இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு அலோன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல ஒரு லட்சத்து முப்பதாயிரம் கோடியோ என்னமோ தமிழ்நாடு மட்டும் இருக்கு.
ம்.
இல்லை ரெண்டாவது ரேங்க் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ராஜஸ்தான் அக்குமுலேட்டட் லாஸ் இது வரைக்கும் எத்தனை லாஸ் அவங்க இருக்கு அப்படின்னு பார்த்தால் தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி எழுபது கோடி. மூணாவது ரேங்க்ல இருக்கிறது உத்தரப்பிரதேஷ், தொண்ணூத்தி ஒன்னாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடி. முதல்ல இருக்கிற தமிழ்நாடு. இது எல்லாமே மாத்தி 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 நஷ்டம் நஷ்டம் லாஸ் அக்குமுலேட் ஆகுது. எதனால இந்த லாஸ் வருது அப்படின்னு இவங்க வந்து அனலைஸ் பண்றாங்க. இந்த போர்டு வச்சு அனலைஸ் பண்றாங்க. அந்த மாதிரி அனலைஸ் பண்ணும்பொழுது Union Minister of State Power பவரில் Union Minister of State for Power our பார்லிமெண்ட்ல announce பண்றார். அவர் பேர் ஸ்ரீபத் நாயக்னு பேர்.
ம்.
அவர் பார்லிமெண்ட்ல அனௌன்ஸ் பண்றார், இந்த லாஸுக்கெல்லாம் காரணம் non implementation of power and fuel purchase of cost adjustment. Power fuel இதெல்லாம் வந்து வெளியிலேருந்து வாங்கும் பொழுது, ஃபியூவல்னா நிலக்கரி, அதெல்லாம் சில இது வந்து நிலக்கரி அதில் போகிறது, அந்த பவர் இந்த ஜெனரேட் பண்ணுறாங்க இல்லையா அந்த இதில்.
ம்.
ஸோ பவர் இப்போ வெளியிலேருந்து ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் பவர் வாங்க போகிறோம், அதை படித்தோம்.
ம்.
தமிழ்நாடு அஞ்சு வருஷத்துக்கு தொடர்ச்சியாக முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்து வாங்க போகிறோம். அப்போ அந்த மாதிரி பண்ணுறச்ச இந்த power and fuel purchase cost அட்ஜஸ்ட்மெண்ட்னு ஒரு அக்ரிமெண்ட் இருக்கு, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணவில்லை.
கண்டிப்பா.
சில டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனிஸ் தான் டேங்கர்கோ ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி தமிழ்நாட்டில், ஸ்டே ஆந்திராவில் ஒன்று இருக்கும், கேரளா ஒன்று.
ம்.
அந்த டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி அதில் சில கம்பெனி எதெல்லாம் இந்த மாதிரி லாஸ் வருதோ, முதல் காரணம் இந்த மாதிரி ஒரு காரணம் non implementation of power and fuel agreement. ரெண்டாவது, இந்த டேரிஃப் எல்லாம் ஆர்டர் போடுறாங்க இல்லையா, இனிமே இவ்வளோ டேரிஃப் இதுன்னு மற்றவங்களோட வாங்கும் பொழுது உங்ககிட்ட இருந்து அஞ்சு ரூபாய்க்கு வாங்குறேன், நாலு ரூபாய்க்கு வாங்குறேன்னு அந்த டேரிஃப் ஒரு யூனிட்டுக்கு இவ்வளோ கொடுத்து வெளியிலேருந்து இவங்க டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி வாங்குறாங்க.
ம்.
இப்போ ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் வாங்க போகிறாங்க. எவ்வளோக்கு வாங்க போகிறாங்க என்ன அதனுடைய டேரிஃப் இதை அதை வந்து உடனே இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, டிலே வருது.
ம்.
அது ஒன்று. ரெண்டாவது. மூணாவது காரணம், எல்லாருக்கும் பில் போடுறாங்க இல்லையா ஒவ்வொரு கன்சியூமருக்கும், அதில் வந்து பில்லிங்கில் நிறைய பேருக்கு ஒழுங்கான பில்லிங் வரமாட்டேங்கிறது, புவர் பில்லிங் அப்படின்னு சொல்கிறோம்.
ஆமா.
பில்லு வந்து அந்த அளவுக்கு கரெக்டாக வரமாட்டேங்கிறது.
ம்.
நாலாவது, நிறைய மின்சார கட்டணம் டியூ, அது வந்து மெயினாக கவர்மெண்ட் ஸ்டேட் கவர்மெண்ட்டுடைய வேரியஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, அதுலேருந்து இவங்க வாங்கவில்லை.
ஆமா.
ம்.
அதெல்லாம் அப்படியே கிடக்கு வாங்காம.
அப்படியே இருக்கு. ம்.
கடைசி அஞ்சாவது சப்சிடி அமௌண்ட். இந்த சப்சிடி அமௌண்ட்டுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் அங்கேருந்து கொடுப்பாங்க. அந்த சப்சிடி அமௌண்ட்லாம் ப்ராப்பர் வாங்கவில்லை, வரவில்லை. ஏன் வாங்கவில்லைன்னா அவங்க சில கண்டிஷன்லாம் போடுவாங்க. அந்த கண்டிஷனை இவங்க ஃபுல்ஃபில் பண்ணணும்.
ம்.
அதெல்லாம் இல்லை. இதுதான் இந்த லாஸ். ஸோ இந்த மாதிரி லாஸ் இருக்கிறச்ச மறுபடியும் மறுபடியும் நீங்கள் வாங்கினீங்கன்னா இது எப்படி அடைக்க போறீங்க? எந்த பேசிஸில் அடைப்பீங்க? ஸோ ஒவ்வொரு தடவையும் நீங்கள் வாங்குறீங்க. எவ்ரி இயர் குறைஞ்சது ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ஏழாயிரம் கோடிக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டுக்கு போயிட்டுருக்கு. ஸோ இன்ட்ரெஸ்ட் பேமெண்ட்டுக்கு போயிட்டுருக்கு. ஸோ எவ்வரி ஒவ்வொரு வருஷம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இதில் வந்து டேங்கர்கோ லாஸே நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறில் அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி தான் இருந்தது.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு வருஷம், அதாவது ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து மார்ச் ரெண்டாயிரத்தி பதினாறில் அறுபத்தி மூணாயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி தான் நஷ்டம் இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல அந்த நஷ்டம் நூற்றி ஐம்பத்தேழு சதவீதமாக உயர்ந்திருக்கிறது.
உயர்ந்திருக்கு. ம்.
அதாவது என்னன்னா ஒரு லட்சத்து அறுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி ஏழு கோடியாக மாறி இருக்கிறது. ஸோ இவ்வளவு வருஷமா நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். தமிழ்நாடு அரசாங்கமாகட்டும், இந்த பப்ளிக் செக்டர் அண்டர்டேக்கிங் டேங்கர்கோ ஆகட்டும், ஒரு ஆக்ஷன் அதில் எடுக்கல. எதனால நஷ்டம் அடையணும்? இன்டென்ஷனலா எடுக்கலையா, இல்லை இவங்களுக்கு அந்த திறமை இல்லையா?
ஒரு இடத்துல நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே,
அதுல ஒரு ஆட்டோ ஓட்டுநர் வந்து அவருடைய குடும்பத்துக்கு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வந்து கரண்ட் பில் வந்து வந்திருக்கிறதாக நம்ம ஏன்னா இதையும் அதையும் நம்ம கண்டிப்பா மெர்ச் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா
ஏன்னா அந்த குடும்பத்துல சாதாரணமா தினக்கூலி ஒரு நாள் கூலிக்கு போனாதான் நான் சாப்பிட முடியும் அப்படின்னு அந்த ஃபேமிலியோட இருக்கக்கூடியவர் வந்து தர்ணா போராட்டம் பண்றாரு க கலெக்டர் ஆஃபீஸ்க்கு முன்னாடி. அதுக்கு மின்சார வாரியமும் கலெக்டர் ஆஃபீஸ்லயே ஒரு பதில் சொல்றாங்க, நீங்க ரெண்டாக பிரிச்சு கூட கட்டுங்க, அது சொன்ன டைம்குள்ள கட்டிடணும், இல்லைன்னா வந்து உங்க வீட்டோட இணைப்பை வந்து கட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அட்ரோஷியஸ் அட்ரோஷியஸ்.
இப்போ ஒரு த ஒரு தனி குடும்பத்துல ஒரு சின்ன சாதாரணமான ஃபேமிலிக்கு ஒரு கவர்மெண்ட் இவ்வளோ வந்து கட் அண்ட் ரைட்டா இருக்காங்க. ஆனா ஒரு பெரிய பெரிய பில்டிங்ல மாலுக்கெல்லாம் வந்து ஏன் அந்த மாதிரி இருக்க மாட்டேங்கிறாங்க?
இதெல்லாம் தான் கவர்மெண்டோடைய இதெல்லாம் negligence negligence or intentional negligence அப்படிம்ப. அந்த ஒரு புவர் இவருக்கு அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வருமா பில்லு? அவர் வந்து நிக்கிறார் அப்படின்னால் இது இம்மிடியட்டா நீங்க சார்ட் அவுட் பண்ணணும்.
அது ஒரு சாதாரண ஒரு ஓட்டு வீட்டுக்கு எப்படி அந்த மாதிரி?
எஸ், நீங்க இமிடியட்டா சார்ட் அவுட் பண்ணணும். பொதுவாகவே இபில என்னன்னா, சார் நீங்க முதல்ல பில்லை கட்டுங்க சார், அப்புறம் பார்க்கலாம்.
ம்.
எங்கேருந்து போய் கட்டுவேன்? நான் ஒரு ஆர்டினரி லேபர், ஒரு விவசாயி, எங்க போய் பணத்தை கட்டுவேன்?
கண்டிப்பா.
இதுக்கு நான் போய் வட்டிக்கு வாங்குவேனா? நீங்க பாருங்க, என்கிட்ட இந்த ஒரு ஓட்டு வீடு, இதான் வீடு, ஆளை அனுப்புங்க பாருங்க, அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் எப்படி வரும்?
அதை இமிடியேட்டா சார்ட் அவுட் பண்ணுங்க.
ஒரு சாதாரண மனிதன் அவ்வளோ யூனிட் மின்சாரத்தை யூஸ் பண்ணிருக்க முடியுமா?
பண்ண முடியாது.
ம்.
சோ இது வந்து இல்ல இல்ல நீங்க கட்டுங்கன்னா எது கட்டுறது? இது என்ன ஆகுது? அந்த அதிகாரத்துடைய உச்சம் இது. எங்களை என்ன கேட்க முடியுங்கிறது.
கண்டிப்பா.
மக்களுக்காக நீங்க இது பண்ணல,
ஆனா இப்ப வரைக்கும் திமுக அரசு கூட இத ஒரு சாதாரண ஒரு ஏழைக்கு வந்து எந்த ஒரு பதிலுமே சொல்லல. இப்ப வரைக்கும் அவர் போராட்டம் நடத்திட்டு தான் இருக்காரு.
நடத்தக்கூடாதுங்க. அவர் நடத்துறாரு, இமிடியேட்டா ஓடி வரணுங்க. கலெக்டர் நீங்க உங்க ஆளுங்களை அனுப்புங்க. எதுக்காக உட்கார்ந்து இருக்காரு பாருங்க. இதை நிமிஷமா சார்ட் அவுட் பண்ணலாம். என்ன பண்ணணும்? ஓ இவரா போங்க, இவர் வீடு எங்க இருக்கு பாருங்க, இந்த வீடு சார். அவர் வீட்டுல ஒண்ணுமே இல்லை சார், ஒரு ஃபேன் தான் ஓடும், ரெண்டு லைட்டு. போன மாசம் எவ்வளவு வந்தது? நானூத்தி ஐம்பது ரூபாய் வந்தது. அப்ப இந்த மாசம் எப்படிங்க இந்த ரெண்டு மாசம் கழிச்சு அறுபத்தி ஏழாயிரம் எப்படி வரும்? இது எவ்வளவு நாங்க கண்டுபிடிக்க? கரெக்டா அதை கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னா அப்ப என்ன தப்பு?
நிச்சயமா.
தப்பு உங்க சிஸ்டத்துல, சிஸ்டம் மூலம் ஜெனரேட் பண்ற பில்லிங்ல தப்பு இருக்கு.
கண்டிப்பா.
அப்ப இமிடியேட்டா என்ன பண்ணணும்? இல்லைங்க நீங்க இப்ப கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருடைய பர்டிகுலர் இதுக்கு இப்ப டியூ இல்லைன்னு போடுங்க, தென் ரிவைஸ் பண்ணி பில்லை போடுங்க. அதை விட்டு ரெண்டு பகுதியாக நீங்க பிரித்து கட்டலாமே, எப்படி கட்டுறது?
இப்ப தமிழக அரசு கிட்ட நம்மளுடைய நிலங்கள் வந்து, ஏன்னா தமிழ்நாட்டுல நிலங்கள் வந்து அதிகமா இருக்கும், அது அரசு கிட்ட அதிகமாக இருக்கும். நம்மளாலே வந்து ஆஹ் மின்சாரத்துக்கான வந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்ய முடியாதா சார்? இந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம உற்பத்தி செய்ய முடியாதுன்னு நினைக்கிறீங்களா?
முடியும் முடியும். அதை தான் இவங்க என்ன சொல்றாங்க, அந்த எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க, நீங்க முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்து ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் வாங்குறதுக்கு பதில் நீங்க இதே இதை ரெண்டு விதத்தை பண்ணலாம்.
ம்.
சோலார் சோலார் எனர்ஜி, இன்னொன்று விண்ட்.
ம்.
அந்த விண்டு மூலம் எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்றது. சோலார் மூலம் இதே இதை பத்தாயிரத்து ஒரு இதுக்கு மெகாவாட் ஒரு இதுக்கு இவ்வளோ வருஷத்துக்கு ஜென்ரேட் ஆகணும்னா மூணு கோடி ஆகுது. நீங்கள் அப்போ என்ன பண்ணுங்க, பத்தாயிரத்து அறநூற்றி ஐம்பது கோடியில் இந்த மெகாவாட் இப்போ சொன்னாங்க இல்லையா, அதை சோலார் இது மூலம் சோலார் பேனல் இன்ஸ்டால் பண்ணுங்க.
ஆமா.
அதாவது இந்த பத்தாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கோடிங்கிறது லேண்டு காஸ்ட் இல்லாமல் சோலார் பேனல் எங்கே போய் இன்ஸ்டால் பண்ண போறீங்க? ஸோ இவங்க சொல்கிறது கவர்மெண்ட்டுக்கு எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயும் நிறைய வேக்கண்ட் லேண்ட் இருக்குது.
கண்டிப்பா.
அந்த வேக்கண்ட் லேண்டில் கொண்டு போய் அந்தந்த டிஸ்ட்ரிக்ட் எந்த இதுக்கு என்னென்ன வேணும், எங்கேருந்து பவர் சப்ளை ஆகணும், எங்கே டிரான்ஸ்மிஷன் டவர்ஸ் இருக்குது, அந்த இடத்துல போயிட்டு சோலார் பேனல் பண்ணுங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க. இதுக்கு இதை இன்ஸ்டால் பண்ணி இது மூலம் இபி பவர் ஜெனரேட் பண்ணீங்கன்னா இதுக்கு வெறும் பத்தாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது கோடி தான் ஆகும் அப்படிங்கிறாங்க. இன்னொன்று, இதே வந்து விண்ட் எனர்ஜி, இப்போ எங்கள் திருநெல்வேலி அந்த பக்கம்லாம் போன இந்த காட்டார் காற்றுல சுற்றுற இது, அது மூலம் நீங்கள் ஜென்ரேட் பண்ணால் ஐயாயிரம் கோடி தான் ஆகும்.
ஆமா. காற்றலை. ஆமா.
ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டால் பண்ணிட்டீங்கன்னா ஒன் டைம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு தங்கு தடை இல்லாமல் இந்த பவர் கிடைக்கும்.
இதையே நீங்க இன்ஸ்டால் பண்ண மாட்டேங்கிறீங்க. மறுபடியும் மறுபடியும் கடன் வாங்கினா அந்த கடன் யார் அடைக்கிறது?
இப்போ இதனால இந்த இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முப்பத்தி ரெண்டாயிரத்தை வச்சு அஞ்சு வருஷத்துக்கு வாங்கக்கூடிய மின்சாரத்தை ஆஹ் பணத்தை வந்து நம்ம முப்- இருபத்தஞ்சு வருஷத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
யூஸ் பண்ணிக்கலாம். அது கூட எவ்வளவு அது கூட எவ்வளவு பத்தாயிரத்தி எண்ணூறு கோடி.
அது இல்லாம இந்த கடனையும் வந்து சரி செய்ய முடியுமா? ம்.
அதுக்கு சோலார் பேனலா இருந்தா, விண்ட் எனர்ஜியா இருந்தால் அந்த விண்ட் மில் அது பிரகாரம் போனா ஐயாயிரம் கோடி தான், அவ்வளவுதான்.
அவ்வளவுதான் செலவாகும். ம். நம்ம வாங்க வேண்டியதில்லை.
அதான் இந்த அதான் இந்த எக்ஸ்பர்ட் சொல்றாங்க.
ம்.
நீங்க எதிர்பார்க்கிற ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட்டுக்கு இவ்வளவுதான் ஆகும்.
மின்சார வாரிய கடனையும் வந்து சரி செய்ய முடியும்.
ஆமா, மீதி இருக்க பணம். சோ நீங்க இந்த முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி வாங்கினீங்க அப்படின்னா அது என்ன ஆகும்? மறுபடியும் கடன். இந்த கடனை எங்க கட்ட போறீங்க? இது எங்க போய் வாங்க போறீங்க? வேற இந்த இது இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து பேங்க் லோன் கொடுக்குறாங்க. Public sector undertaking, solar panel, wind energy, இதுக்கெல்லாம் பேங்க் லோன் கொடுக்குறாங்க.
கவர்மெண்ட் ரெடியா இருக்காங்க.
ஆமா, இதை தவிர இதுக்கு வந்து ரெடியா இருப்பாங்க.
சாரி, பேங்க் வந்து ரெடியா இருக்காங்க.
இதை தவிர சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்க சப்சிடி எல்லாம் கொடுக்குறாங்க சோலார் இதுக்கு, அதை யூஸ் பண்ணுங்க.
ம்.
இதை யூஸ் பண்றதை விட்டுவிட்டு இந்த இதில் நீங்க பண்ணீங்கன்னு வச்சுங்களேன், இது வந்து மறுபடியும் மறுபடியும் இது வந்து ஃபைனான்சியல் ப்ரூடன்ஸ், அதாவது ப்ரூடன்ட் ஃபைனான்சியல் இது கிடையாது. அதாவது இவ்வளோ பணம் செலவு பண்ண போகிறோம், எனக்கு எவ்வளோ இதில் பெனிஃபிட் வரும், cost benefit analysis, that is very important.
நிச்சயம். இது அரசாங்கம் வந்து யோசிக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சார்?
யோசிக்க வேண்டும். இது யோசிக்கலைங்கிறது தான் இது காமிக்கிறது.
ம்.
அதாவது முப்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கொடுத்து நான் மின்சாரத்தை வாங்க போறேன், ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் தினம் வாங்க போறேன், இது வந்து அஞ்சு வருஷத்துக்கு அப்படிங்கிறீங்க. இன்னைக்கு ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட், ஏன்னா முன்னாடியே சொன்னேன், ஒரு நாளைக்கு தமிழ்நாட்டில் பதினாறாயிரம் மெகாவாட் வேணும் அப்படின்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
ஸோ பதினாறாயிரம் மெகாவாட் பவர் வேணும் ஒரு நாளைக்கு. அவ்வளோ இது நம்ம ஜென்ரேட் பண்ணலை. அதனால தான் இப்போ ஆயிரத்தி ஐநூறு மெகாவாட் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க.
கண்டிப்பா.
இன்னைக்கு பதினாறாயிரம் மெகாவாட், அஞ்சு வருஷம் கழிச்சு இருபதாயிரம் மெகாவாட் இருக்கலாம். எங்கே போறீங்க?
ம்.
அப்போ மறுபடியும் எக்ஸ்ட்ரா வாங்குவீங்களா பவர்? ஸோ என்ன ஒரே சொல்யூஷன் என்ன? இதை பண்ணுங்க, ஜென்ரேட் பண்ணுங்க, உற்பத்தி பண்ணுங்க.
நம்மளே உற்பத்தி பண்ணணும்.
அந்த உற்பத்தி கூட எந்த லோவர் காஸ்ட்ல எவ்வளோ பண்ண முடியும் என்ன, இதை பாருங்க. அந்த சோலார் பேனல் இதெல்லாம் போடுறீங்க அப்படின்னா central government is also giving interest subsidy, இது முக்கியம். இதை தவிர இவங்க இவ்வளவு ஃபண்ட்ஸ் வச்சிருக்காங்க இல்லையா, நீங்க என்ன பண்ண, ஏதாவது ஒரு சமயத்துல இவ்வளவு லாஸ் இருக்கு, மறுபடியும் மறுபடியும் லோன் வாங்கிட்டே இருந்தால் இந்த லாஸை என்ன பண்ணலாம்னு பாருங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் முன்னாடி ஒரு சிஏஜி ரிப்போர்ட்டை சொல்லிருக்காங்க. இந்த பணத்துல வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க வந்து ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட், நான் சொல்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல சிஏஜி ரிப்போர்ட் அதில் கொடுக்கும்போது அவங்க சொல்றாங்க, இவ்வளோ வந்து அவங்க தமிழ்நாடு கவர்மெண்ட் அவங்க இதை எடுத்துக்கலாம், பேலன்ஸ் அமௌண்ட்டு மட்டும்தான் இவங்க வச்சு அதை வந்து எப்படி மேனேஜ் பண்ணுறது, அதுக்கு எங்கே இதை எவ்வளோ ஹைக் பண்ணுறது பவரை, அந்த மாதிரி பிளான் பண்ணலாம் போட்டாங்க. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட் முப்பத்தி ஏழு சதவீதமே என்னமோ தான் எடுத்துட்டாங்க இவங்க டோட்டல் லோனில், டேங்கட்கோவுடைய டோட்டல் லோனில் இவ்வளோ தான் லைபிலிட்டி, அது இவ்வளோ தான் எடுத்துட்டாங்க.
ம்.
மீதி இதை அவங்க எடுத்துக்கல. பட் இவங்க சொன்னது எழுபத்தஞ்சு சதவீதம் தமிழ்நாடு கவர்மெண்ட் இது எடுத்துக்கலான்னு, ஆனால் எடுத்துக்கல. ஆனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் எப்படி எடுத்துக்க முடியுங்க? ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஒன்பது லட்சத்தி எழுபத்தையாயிரம் கோடி இந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முடியறச்ச அவ்வளோ இருக்க போகுது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் டோட்டல் மிஸ் மேனேஜ்மெண்ட், இந்த Fund fund position management அந்த அளவுக்கு இதுவாக இல்லை.
கண்டிப்பா sir.
அதாவது உங்ககிட்ட இவ்வளோ எக்ஸ்பர்ட்ஸ் இருந்தும், இவ்வளவு எக்ஸ்பர்ட்ஸும், because ஒரு அரசாங்கம்ங்கிறச்ச financial experts, secretaries, I A S official, நீங்கள் தான் சொல்லணும் என்ன பண்ணணும், எப்படி பண்ணணும், எப்படி இதை ஃபண்டை மேனேஜ் பண்ணணும். ஸோ this one என்னை பொறுத்த வரைக்கும் total mismanagement of fund position. எவ்வளோ வருது எனக்கு ரெவன்யூ, எவ்வளோ வருது, சப்ளை எவ்வளோ பண்ணுறேன், அதில் கேப் எவ்வளோ இருக்குது, இந்த கேப்பை நான் எப்படி அடைக்க போகிறேன், எப்படி கண்ட்ரோல் பண்ண போகிறேன், அதான் மொத்தம் டோட்டல் எவ்வளோ பவர் ஜென்ரேட் பண்ணுறேன், அதுக்கு என்ன காஸ்ட் ஆகுது, அதில் எவ்வளோ சப்ளை பண்ணுறேன், அதுக்கு என்ன காஸ்ட் ஆகுது, வெளியிலேருந்து எவ்வளோ வாங்குறேன், அது என்ன காஸ்ட்டு, ரெண்டுத்துக்கு என்ன டிஃப்ரென்ஸ், அந்த டிஃப்ரென்ஸ் எனக்கு ஏறிட்டே இருக்கும். பட் என்னுடைய ஆப்ஜெக்டிவ் எப்படியா இருக்கணும், அந்த டிஃப்ரென்ஸை difference between aggregate supply and aggregate இது குறைக்கணும், பர்ச்சேஸ் குறைச்சிட்டே வரணும். இல்லைன்னு வச்சுக்க இந்த மாதிரி இது ஏறிட்டே தான் இருக்கும்.
இந்திய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இருநூறு சதுர கிலோமீட்டரை ஆஹ், சீன ராணுவம் வந்து ஆக்கிரமித்து விட்டதாக ராகுல் காந்தி பேசியிருந்தாரு. இதுக்கு வந்து ஒரு உண்மையான இந்தியர் இப்படி பேச மாட்டாங்கன்னு நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சிருந்தது சார். ஏன் ராகுலுக்கு மட்டும் இப்படி ஒரு இடைஞ்சல் வந்துட்டே இருக்கு?
நீங்க சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு, ராகுலுக்கு மாத்திரம் ஐயோ பாவம் அவரே இடைஞ்சல் வந்துட்டு இருக்கு.
இல்ல, அவரு மோடியை பேசினாரு, அவதூறான வழக்குகள் நிறைய இருக்கு அவர் மேல.
ஆமா ஆமா, ஏன்னா நீங்க அவதூறா பேசுனா அவதூறு வழக்கு
அவர் ஒவ்வொரு விஷயத்துக்கும் அவர் மேல வந்து பொதுநல வழக்குகளும் வந்து அதிகமாக வருது.
கண்டிப்பாங்க. அதாவது
எவ்வளவு கோர்ட்டுக்கு தான் போறது அப்படிங்கிற மாதிரி பாவம் தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க, நிறைய குடிமகன்கள் எவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க தெரியுமா?
நிச்சயமா.
அதாவது ஏதாவது ஒரு இதுக்காக அவங்க மேல ஆக்ஷன் போடுறது, போலீஸ் வர வேண்டியது, உங்களுக்கு பிடிக்க வேண்டியது, ஐயோ நான் ஜஸ்ட் ஒரு இதை தாங்க போட்டேன் அப்படிங்க வேண்டியது, இல்லை சோசியல் மீடியாவில் தப்பாக போட்டேன், பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உளுத்திக்கு போட்டுருவீங்க.
ம்.
ஓகேவா? ஒரு மாதம் கூட உள்ளே இருக்காங்க, வெளியில் அவனுக்கு வரத்துக்கு பெயில் எடுக்கிறதுக்கு ஆள் இல்லைன்னா அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த ராகுல் காந்தி இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பொதுவாகவே இவங்க எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, பத்திரிகை இவங்க, மற்ற சில கட்சி இவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஹேபிச்சுவல் அஃபெண்டர் அப்படிம்பாங்க. எப்போ பாரு இது இந்த மாதிரி பண்ண வேண்டியது, ஏதாவது பண்ண வேண்டியது, உடனே மன்னிப்பு கேட்க வேண்டியது.
ம். கருத்து சுதந்திரம் இருக்கு அப்படிங்கிறதுனால வந்து ஒரு இந்திய ராணுவத்தையே நீங்க வந்து அவதூறா பேசுவீங்களா அப்படின்னு பேசியிருக்காங்க.
அது மட்டுமே இல்லைங்க, என்னை பொறுத்த வரைக்கும் கருத்து சுதந்திரம் அப்படின்னு இருக்கிறதுனால அந்த பேச்சு கூட கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசமா இருக்கணும்.
It should be a constructive criticism.
கண்டிப்பா.
உங்களோட இதை பொறுத்து பேசலாம் ஒழிஞ்சு உங்களை பர்சனலாக நான் அட்டாக் பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. ஓகேவா? அண்ட் அரசாங்கத்தை பற்றி கன்ஸ்ட்ரக்டிவாக பண்ணுங்க. இந்த அரசாங்கம் வந்தாலும் எப்பவுமே இப்படிதாங்க, லஞ்ச லாவண்யம் கூத்தடிக்கும், அந்த மாதிரி பேசாதீங்க. அந்த மாதிரி லஞ்ச லாவண்யம் இருக்கா, எவிடன்ஸ் கொடுங்க.
அப்படிதான் கேட்டிருக்காங்க.
ஆமாம், இந்த மாதிரி இந்த மாதிரி லஞ்சம் இது இந்த அரசாங்கம் வாங்குறாங்க, ப்ரூவ் பண்ணுங்க.
ஆதாரத்தை கொடுங்கன்னு கேட்டிருக்காங்க.
அது இல்லைன்னு வச்சுங்க, you should not talk, பேசக்கூடாது. இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும் கிரிட்டிசிசம்ங்கிறது. இவர் ராகுல் என்ன பண்றார், நிறைய இதில் இவருடைய இதில் மோடியை பற்றி மோடி சௌக்கிதார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இது, அது ஒரு பெரிய இதுவாக கிரியேட் ஆச்சு.
ம். ம். ஆமா. ஆமா.
அப்புறம் போய் மன்னிப்பு கேட்டார். சிலர் கேட்பாங்க, மன்னிப்பு கேட்கறது பெரிய மனுஷத்தனம் தானே. நோ, எப்போ பெரிய மனுஷத்தனம்னா, நான் என்ன அறியாம கோபத்தில் உங்களை கண்டபடி பேசி விட்டேன், ஓகேவா?
ம்.
தென் நான் வந்து என்னோட சின்னவங்களா இருந்தாலும் மன்னிச்சுங்கம்மா, நான் இனிமேல் இதை செய்ய மாட்டேன், தவறு.
கண்டிப்பா.
அது பெரிய மனுஷத்தனம். எப்போ பாரு எதா பேச வேண்டியது வேணுட்டே பேசிட்டு மறுபடியும் நான் போய் மன்னிப்பு மன்னிப்புன்னு அது பெரிய மனுஷத்தன்மை இல்லை.
வேணும்னே பே- பேசிட்டு. நிச்சயமா.
ஓகேவா? இவர் ஃபர்தர் இன்னைக்கு leader of opposition, leader of opposition இவர். சரி, பட் இவங்க என்ன சொல்லிருக்காங்க, அதே மாதிரி ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ரஃபேல் ரஃபேல் விமானங்களை பிரான்ஸ்லேருந்து வாங்கும்பொழுது அதில் ஒரு பெரிய இஷ்யூ ஆச்சு. இவர் என்ன சொன்னார், ரஃபேல் விமானம் வாங்கினதுல லஞ்சம், கரப்ஷன் இருக்கு, மோடி அரசாங்கம் லஞ்சத்தில் ஈடுபட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. சுப்ரீம் கோர்ட் அப்ப என்ன பண்ணாங்க, இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த கேஸில் என்னென்ன டாக்குமெண்ட் இதெல்லாம் இருக்கு, என்ன வாங்கினீங்க, எவ்வளோக்கு வாங்கினீங்க, இன்வாய்ஸ் அதெல்லாம் டீட்டெயில் கொடுங்க, இதுதான் சுப்ரீம் கோர்ட் கேட்டது. உடனே இவர், நான் சொன்ன பார்த்தீங்களா லஞ்சம் இருக்கு, இந்த ஒரே காரணத்துக்காக தான் சுப்ரீம் கோர்ட் கேட்டிருக்காங்க, இந்த டாக்குமெண்ட் அவங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கு அப்படின்னு பேசினார்.
ம்.
உடனே சுப்ரீம் கோர்ட் அது எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு, ராகுல் நீங்க தவறாக பேசுறீங்க, நாங்கள் எங்களுடைய டியூ ப்ராசஸ், எங்கள் டியூ ப்ராசஸில் எவ்வளோக்கு வாங்கினீங்க, என்ன இன்வாய்ஸு, என்ன இதில் எப்படி இருக்குது, பேமெண்ட் ஒழுங்காக போயிருக்கா, எண்ட் யூஸ் எப்படி இருக்குது, அதுக்காக பார்த்தோம், எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஆனால் நாங்கள் கேட்ட ஒரே காரணத்துக்காக சுப்ரீம் கோர்ட்டு நான் சொன்னதை, அதை இவர் வந்து கரப்ஷன் இருக்குன்னு சொன்னதை ஆமோதிச்சுட்டாங்க, என்டார்ஸ் பண்ணி விட்டார்கள் அப்படிங்கிற தோரணையில் இதில் பேசினார். சுப்ரீம் கோர்ட் மறுபடியும் அவரை கண்டம் பண்ணாங்க. உடனே மன்னிப்பு கேட்டார் ராகுல் காந்தி.
ம்.
இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பாத யாத்திரை போனார்ல, பாரத் ஜோடோ யாத்திரா, அந்த இதில் போகும்பொழுது இதை பற்றி பேசினார்.
ஆமா. ஆ. ஆமா.
அதாவது சைனா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபதுல அந்த கல்வான் வேலி லடாக் இதில் உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்து அதில் இருபது இந்தியன் சோல்ஜர்ஸை கொன்னுட்டாங்க. தென் ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டர் இந்திய நிலத்தை ஆக்கிரமித்து கொண்டார்கள்,
அதுக்கும் ஆதாரம் கேட்டிருக்கு கோர்ட்டு.
ஆமா அப்படின்னு சொன்னார்.
ம்.
அப்புறம் அருணாச்சல பிரதேசத்துல சைனீஸ் அவங்க உள்ள வந்து அங்க இருக்க இவங்களெல்லாம் அடித்து துன்புறுத்தினார்கள் அப்படின்னாங்க.
தாக்குதல். ஆமா, ஆமா.
இதை வந்து ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன்ல இவர் மேல கண்டம் பண்ணி லக்னோ அந்த மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு ஆள் வந்து வழக்கு போட்டார்.
மாவட்ட நீதிமன்றம் இவரை கூப்பிட்டாங்க, இவர் ஆஜராக சொன்னாங்க விசாரிப்பதற்கு, இவர் ஆஜராகவில்லை. உடனே அவங்க என்ன பண்ணாங்க, மாவட்ட நீதிமன்றம் அலகாபாத் ஹைகோர்ட் அதுக்கப்புறம் எடுத்து போயிட்டாங்க. அலகாபாத் ஹைகோர்ட்டையும் இவர் கூப்பிட்டு ஆஜராக சொன்னாங்க, அங்கேயும் ஆஜராகவில்லை இந்த கேஸில்.
ஆமா.
உடனே இவங்க என்ன பண்ணாங்க, ராகுல் அவங்க சுப்ரீம் கோர்ட் இவங்க அப்பீல் பண்ணிருக்காங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் கேட்குறாங்க, நேத்தி நேத்தியோ முந்தா நேத்தியோ சுப்ரீம் கோர்ட், நீங்க ஒரு leader of opposition, apart from this, அதாவது எப்படி தெரியும் ரெண்டாயிரம் ஸ்கொயர் கிலோமீட்டரை சைனீஸ் உள்ள வந்து ஆக்கிரமித்து கொண்டார்கள்? நீங்க அங்க இருந்தீங்களா? நீங்க பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுமா? இந்த அளவுக்கு இந்திய ராணுவம் வெற்றி பெறவில்லை, தோற்றுவிட்டது பிஜேபி அரசாங்கம் சொல்றீங்களே, நீங்க இந்தியன் தானே, ஒரு ட்ரூ இந்தியன் தானே நீங்க, ஒரு உண்மையான இந்தியன் இந்த மாதிரி பேச மாட்டார்கள் அப்படின்னு சொல்லுவான். அந்த மாதிரி சுப்ரீம் கோர்ட் கண்டம் பண்ணாங்க. உடனே அபிஷேக் சிங்வி அவருடைய லாயர் அவர் என்ன சொல்லிட்டார், இல்ல இல்ல அப்ப இவர் வந்து பாரத் ஜோடோ யாத்திரை போறச்ச லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் இல்லை.
ம்.
யோ அது வேறப்பா, லீடர் ஆஃப் ஆப்போசிஷன் இல்லாமே இருக்கட்டும், ஆனா ஒரு கட்சி ஒரு கட்சியினுடைய தலைவர் இல்லையா?
யாரா வேணாலும் இருக்கட்டும்.
உடனே இவங்க சொன்னாங்க, இல்ல இல்ல இவருக்கு டைம் கொடுக்கல, இவரை வந்து டிஃபெண்ட் பண்றதுக்கு இவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்க வேண்டாமா?
ம்.
இல்லையே, மாவட்ட நீதிமன்றம் உங்களை கூப்பிட்டது, நீங்க ஆஜராகவில்லை. அலகாபாத் ஹைகோர்ட்டுக்கு போச்சு, அவங்களும் உங்களை கூப்பிட்டாங்க, நீங்க ஆஜராகவில்லை. அப்புறம் நீங்க எங்களுக்கு டைம் கொடுக்கல, எங்களை டிஃபெண்ட் பண்றது சொல்ல முடியாதுன்னாங்க. ஸோ சுப்ரீம் கோர்ட் என்ன சொன்னாங்க, ஓகே உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், அதனால அது வரைக்கும் இந்த கேஸை ஸ்டே பண்ணி வைக்கிறேன்னாங்க. ஸோ என்னை பொறுத்தவரைக்கும் ராகுல் காந்தி ஆகட்டும் எந்த ஒரு தலைவராகட்டும் பேசும்போது ஒரு கண்ணியம் இருக்கணும்.
நிச்சயமா.
அதாவது நம்ம நாட்டை எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்க கூடாது. சுப்ரீம் கோர்ட் என்ன கேள்வி கேட்டான்னு தெரியுமா? நீங்க பார்லிமெண்ட்ல இந்த கொஸ்டினை ரைஸ் பண்ணணும், ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஆக்குபை பண்ணாங்களே உண்மையா பொய்யா, எனக்கு டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ் கொடுங்க, அந்த மினிஸ்டர் ரெஸ்பாண்ட் பண்ணணும், அதை விட்டு சோசியல் மீடியால ஏன் போறீங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ கண்டிக்கத்தக்கது.